வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு ஒரு கோழி அதோட தலை இல்லாமல் 2 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி, அமெரிக்காவில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். 1945 வருடம் USA கொலராடோவில் ஃப்ரூட்டோ அப்படின்ற ஒரு முனிசிபாலிட்டி கீழே ஒரு ஃபார்மர், அவரோட பேர் வந்து லாய்டு ஓல்சன். ஒரு நாள் அவர் பண்ணையில் 50க்கும் மேற்பட்ட சிக்கன்களை அவர் வெட்டிட்டு இருக்கிறாரு. அப்போது ஒரே ஒரு சிக்கன் வெட்டு ட்ரை பண்ணும்போது அதோட கழுத்து வெட்டுப்பட்டுட்டு அது உயிரோடு இருந்துச்சு. அதை பார்த்து அவர் ஷாக் ஆயிட்டார். ஏன்னா அவரோட ஆக்ஸ் வந்து ஃபுல் ஹெட்டை வந்து கட் பண்ணலை, கொஞ்சம் பிரெயின் ஸ்டெம் இன்டாக்டாக இருந்துருச்சு. And guess what, chicken didn't die. அதுதான் ஃபேக்ட். அது வாக் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. Even it try to balance and try to fly. இதை பார்த்த ஃபார்மர் வந்து அதை மறுபடியும் கொல்ல நினைக்காம அதுக்கு வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கு மைக் அப்படின்னு பேர் வச்சார். அப்புறம் டெய்லியும் அதுக்கு மில்க், வாட்டர், கார்ன் பவுடரை ஐட்ராப்பர் த்ரூ அதுக்கு த்ராட் வழியாக ஃபீட் பண்ணார். ரீசன் என்னன்னா, சிக்கனோட brain stem basic function control பண்ணிடுச்சு. அதாவது ப்ரீத்திங், டைஜஷன், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணனால அந்த சிக்கன் வந்து அலைவாக இருந்துச்சு. So Mike was survived 18 months without head. அப்புறம் இந்த ஒண்டர்ஃபுல் சிக்கனை அவர் வந்து சைட் ஷோ எடுத்துகிட்டு போனார், பல சிட்டிகளுக்கு எடுத்துகிட்டு போனார். So Mike getting famous. இது மூலியமாக மைக்குக்கு வந்து around $4,500 per month earn பண்ண முடிஞ்சுச்சு. பட் 18 மந்த்ஸ்க்கு அப்புறம் அது ஒரு வழியாக இறந்துடுச்சு. Mike became world famous as the headline and மைக் அண்ட் his ஃபார்மரை வந்து ஹானர் பண்ணுற விதமாக Mike the headless chicken day அப்படின்னு எவ்ரி மந்த் இல்லை, every May month people are celebrating in that particular municipality and the state. So friends, இதுதான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த ஷாக்கிங் நியூஸ். அண்ட் இது வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.